வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா.
என்னக்கா அவசரமாட்டு ஏதோ சொல்லணும்னு வந்தீங்க, சொல்லுங்கக்கா.
ஏ தம்பி, நேற்று என்னோட ஃப்ரெண்டு வந்து ஊர்ல இருந்து வந்தான்ப்பா. அவன் வந்து என்னன்னா ஃபாரின்ல ரொம்ப வருஷமாக இருந்தான். இப்போ ஊருக்கு வந்துட்டான். ஏதாவது ஒரு தொழில் செய்து பொழைக்கணும்ல. அப்போ அவன் வந்து என்னன்னா ஒரு மலை ஏரியாவில் ஒரு பத்து ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டான்ப்பா. ஆனால் வாங்கி போட்டதோடி போட்டால் என்ன பயிர் செய்யணும்னு அவனுக்கு தெரியலையா.
ஏக்கா மலையில தானக்கா, மலையில வாங்கி போட்டேன்னு பார்க்கும்போது அதில் வந்து மலைத்தோட்ட பயிர்களை வந்து சாகுபடி செய்தாலே அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குமே.
சரி தம்பி, மலைத்தோட்ட பயிர்னு சொல்லுங்க, என்னென்ன பயிர்களை நம்ம சாகுபடி செய்யலாம்?
ஏக்கா மலைத்தோட்ட பயிர்னு பார்க்கும்போது கிராம்பு, நல்ல மிளகு, ஜாதிக்காய் இருக்காக்கா. குறிப்பாக பார்க்கும்போது கிராம்பு நல்ல மிளகுன்னு பார்க்கும்போது அதிக அளவில் வந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு கூட இருக்குது.
ஓ அப்படியா, சரி. அவர் கேட்டாரு, எனக்கு சரியாட்டு பதில் சொல்ல தெரியல. சரி, இந்த விஷயத்த தெளிவாக தெரிஞ்ச யாராவது ஒரு விவசாயி இருக்காங்களா? அவரை போய் அவன்கிட்ட சந்திக்க வைக்க முடியுமா? பார்க்கலாமா எப்படிப்பா?
கண்டிப்பாக இருக்காங்கக்கா. அவங்க வந்து குலசேகரத்தை சார்ந்த எஸ் சுரேஷ் பாபு அவங்க வந்து மலைத்தோட்ட பயிர்களும் சாகுபடி அனுபவம் பற்றி இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் பேசுகிறாங்கக்கா.
என்னப்பா சொல்கிற? இன்னைக்கு இரவு கிசான்வாணி நிகழ்ச்சியில் மலைத்தோட்ட பயிர்களான கிராம்பும் நல்ல மிளகும் பற்றி பேசுகிறாங்களா? கண்டிப்பாக நான் கேட்குறேன்ப்பா, என் ஃப்ரெண்டையும் கேட்க சொல்கிறேன்.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை கேட்க வைங்கக்கா.
சரி தம்பி, கேட்டுட்டு ஒரு நாள் அவர் தோட்டத்தை போய் நேரில் போய் பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போவியாப்பா?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறாக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ இந்த மலைத்தோட்ட பயிர்கள்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர் சாகுபடியில் வந்து உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கு?
கிராம்பு மிளகு.
ஓ, மலைத்தோட்ட பயிர்னு பார்க்கும்போது கிராம்பும் நல்ல மிளகு வந்து சாகுபடியில் வந்து உங்களுக்கு அனுபவமாக இருக்கு.
மிளகு நல்ல மிளகு.
அப்படி பார்க்கும்போது வந்து நீங்கள் வந்து அந்த நல்ல மிளகு ஆகட்டும் அந்த கிராம்புன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்களை வந்து தேர்வு செய்கிறாங்க?
கிராம்பில் ரகங்களை வந்து பொதுவாக சொல்ல போனால் ஒரே ரகம் தான். அதில் வந்து சட்டி கிராம்பு நெல்லின்னு ஒரு வெரைட்டி இருக்குது கிராம்பில். இது ரெண்டும் தான் இங்கே உள்ளது. நல்ல மிளகுல நிறைய வெரைட்டிகள் இருக்குது. பன்னீர் இருக்குது, கரிமுண்டை இருக்குது, குட்டநாடை இருக்குது, நிறைய வெரைட்டிகள் இருக்குது.
ஓ, ரெண்டு தான் வந்து மலைத்தோட்ட பயிரில் வந்து கிராம்புல வந்து ரெண்டு ரகம் தான், செட்டிநாடு அதே போல வந்து சாதா அந்த கிராம்பு வந்து சாகுபடி செய்கிறாங்க.
ஆமாம், இது அது ஆமாம் ஆமாம்
இது இது நல்ல மிளகுன்னு பார்க்கும்போது அதுல வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. பன்னீர், அதே போல வந்து கருமுண்டை, கொட்டநாடை, இந்த மாதிரி ரகங்கள் வந்து அதிக அளவில் இருக்கு.
ஆமாம் நிறைய நிறைய ரகங்கள் அதிகமாக இருக்குது.
அந்த நல்ல மிளகு ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தளவு வந்து நம்ம அதை கண்டுபிடிக்க முடியுமா இந்த இலையினுடைய அந்த அமைப்பை வச்சு?
அமைப்பை வச்சு கண்டுபிடிக்கலாம். கரிமுண்டை வந்து அது தனி இலை வந்து சின்னதாக இருக்கும். பன்னீர் வந்து இலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் வச்சு கண்டுபிடிக்கலாம். நம்ம எது தனித்தனியாக வெரைட்டி அதை கண்டுபிடிக்கலாம். நல்ல மிளகுல
இப்போ ஒவ்வொரு ரகம்னு பார்க்கும்போது அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
முடியும், கண்டிப்பாக முடியும்.
நல்ல மிளகு அந்த கொடி நடுறதை பொறுத்தளவு பார்க்கும்போது நம்ம வந்து அந்த கொடியை வந்து எப்படி தேர்வு செய்து எடுக்கிறது நல்லது?
கொடி வந்து நம்ம அந்த தண்டில் பழைய மூட்டில் என்ன வரக்கூடிய கொடி எடுத்து தான் நம்ம நர்சரியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிஞ்சு தான் இது பிளான் பண்ணுது.
இப்போ ஏற்கனவே வந்து அந்த தாய் கொடி இருக்குன்னு பார்க்கும்போது அதுலேருந்து அந்த கொடிகளை வந்து நீங்க கட் பண்ணி எடுக்கிறீங்க. அந்த கொடி அந்த தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எப்படிப்பட்ட அந்த தாய் கொடியிலேருந்து நீங்க அந்த தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அது வந்து ரெண்டு விதத்தில் வரும். ஒன்று வந்து தாய் கொடியிலன்னு கீழே படர்ந்து வரும், மற்ற மாதிரி தொங்கிட்டும் கிடக்கும். இந்த படர்ந்து வர இல்லைன்னு எடுக்கிறது தான் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். அதை எடுத்து தான் பிளான் பண்ணணும்.
இப்போ என்ன அளவுல வந்து நம்ம உயரத்துக்கு வந்து அந்த அளவை வந்து நம்ம கட் பண்ணி தேர்வு செய்ய வேண்டியிருக்கும்?
கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்று ஒன்றரை அடியில் கட் பண்ணி எடுத்து ஸ்டம்பு மூணு ஸ்டம்பு வைக்கணும். ஒரு கவரில் வந்து மூணு ஸ்டம்பு வச்சு அதை வந்து தெளுத்து வந்த பிறகு ஒரு வருஷம் கழிஞ்சு எடுத்து அதை பிளான் பண்ணலாம்.
தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது நம்ம இளங்கொடியை எடுக்கணுமா இல்ல வந்து முத்தின கொடிகளை வந்து நம்ம தேர்வு செய்து எடுக்கிறது நல்லதா?
மீடியமாக உள்ளதை எடுக்கணும். ரொம்ப முத்தினது வேண்டாம், அது கொஞ்சம் மீடியமாக உள்ளதை எடுத்து பிளான் பண்ணணும்.
எடுத்த பிறகு வந்து நீங்க அந்த கொடியை வந்து பாலித்தீன் கவர்ல வந்து நீங்க வந்து நடுறதுக்குள்ள ஏற்பாடு பண்றீங்க.
ஆமாம்,
இப்ப அந்த பாலித்தீன் கவரை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த அந்த மண்ணை தேர்வு செய்யணும்னு பார்க்கும்போது எப்படிப்பட்ட மண்ணை வந்து நீங்க தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
மண் வந்து மலையில் உள்ள மண்ணு தான், கரிமண்ணு தான். அதை வந்து அரிச்செடுத்து தான், கல் இல்லாத அரிச்செடுத்து தான் பொடிசா அதை தான் பிளான் பண்ணி எடுக்கிறது. நர்சரி கவரில் அதை தான் ஃபில் பண்ணி இந்த கொடியை வைக்கிறது.
அந்த மண்ணை வந்து நம்ம அந்த வெயில்லயோ இல்லைன்னா நிழல் பாங்கான இடத்துல நம்ம அந்த காய் அந்த மாதிரி போட வேண்டியிருக்குமா?
ரொம்ப ஈர மண் இருக்கக்கூடாது, லைட்டாக காய போட்டு தான் எடுக்கணும். ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது.
எடுத்துட்டு அந்த மண்ணை வந்து நீங்க அந்த பாலித்தீன் கவர்ல வந்து நிரப்புறீங்க.
ஆமாம்,
இப்ப அந்த கொடியை எடுத்து நடணும்னு பார்க்கும்போது வந்து நீங்க வந்து அன்னைக்கு எடுத்து நடுறீங்களா இல்ல வந்து ஒரு நாள் விட்ட பிறகுதான் அந்த கொடியை எடுத்து நீங்க நட செய்றீங்களா?
ரெண்டு ரெண்டு விதத்துலையும் செய்யலாம். அன்னைக்கும் நடலாம், ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாளும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம்.
இப்ப இடம் நடவுள்ள இடத்த வந்து நீங்க எப்படிப்பட்ட இடத்த வந்து நீங்க தேர்வு செய்வீங்க? இப்ப வந்து மலை பகுதின்னு பார்க்கும்போது அது வந்து கற்கள் இருக்கும், கரடு முரடான இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடம் பார்க்கும்போது எப்படிப்பட்ட இடத்த வந்து நீங்க தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
மேக்சிமம் வந்து கல் இல்லாத இடம் தான் பார்க்கணும். நம்ம கல் இல்லாத இடம் பார்த்து தான் பிளான் பண்ண இருக்கு. அப்படிதான் பண்ணணும். அது வந்து ஒரு ஒன்று ஒன்றரை அடி குண்டு எடுத்து அதில் தான் பிளான் பண்ணது. மேக்சிமம் வெயில் அடி படைய இடத்துல தான் இதை வந்து பிளான் பண்ண வேண்டி இருக்கு.
ஓ, வெயில் படுற இடத்துன்னு பார்க்கும்போது அந்த இடத்த வந்து நீங்க தேர்வு செய்றீங்க.
சரி,
இப்ப மலைப்பகுதின்னு பார்க்கும்போது அந்த பகுதியில வந்து வெயில் பட உள்ள வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இருக்கு. வெயில் வரணும், வெயிலும் வேணும், தணலும் வேணும், ரெண்டும் வேணும். இது மிளகுக்கு வந்து அப்பதான் இந்த பிளான்டிங் வளர்ந்து வந்துடும்.
குழிகளை பொறுத்தவரை வந்து எப்படி எடுக்கிறீங்க?
குழி வந்து நம்ம ஒன்று ஒன்றரை அடி அகலத்தில் குழி எடுத்து தான் இந்த நாற்றுகளை வைக்கிறது.
அந்த குழியை வந்து நம்ம அந்த காய் அந்த மாதிரி போட்டு எடுக்கிறது நல்லதா, இல்ல வந்து குழிகள் எடுத்துட்டு உடனே நம்ம நடுறது நல்லதா?
ஆமா, இல்லை ரெண்டு நாள் காய போட்டுட்டு நடுறது நல்லது.
அது வந்து எப்படி ஆரம்பத்துல அந்த அடி உரங்கள் கொடுக்குறீங்களா, இல்ல நீங்க சும்மாவே அந்த பாலித்தீன் கவர்ல வந்து நீங்க அதை வந்து வச்ச பிறகு அந்த நர்சரியில இருந்து எடுத்து அப்படி நடுறதுதானா?
இல்லை, அடியோரங்களை கொடுத்து தான் வைக்கிறது. சாணி, ஆட்டுங்காணம், இந்த மாதிரி எல்லாம் பொருட்களை கொடுத்து தான் குழியை நிரப்புது.
இப்ப நீங்க கொடுத்தீங்க இந்த தொழு உரம் கொடுக்குறீங்க, அதாவது வந்து சாணி உரங்கள் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி சாணி உரங்களை பொறுத்தவரை வாங்கும்போது நீங்க எங்க இருந்து தேர்வு செய்து வாங்குறீங்க? அதை வந்து எப்படி நம்ம உலர போட்டு பக்குவ முறைகள் பண்ணி நீங்க அந்த உரங்கள் ஆக்கி எப்படி எடுக்கிறீங்க? இல்லைன்னா அந்த ஈரத்தன்மை உள்ள அந்த சாணியை கொடுத்தா போதுமா?
ஈரத்தன்மை உள்ளது கொடுத்தா வந்து நோய்கள் நிறைய வர வாய்ப்பு இருக்கு. அதனால இது உலர வச்சு தான் போடணும்.
உலர வச்சு போடுறதா நல்லது.
ஆமா, நல்லது.
இப்ப இந்த நல்ல மிளகு கொடி நட்ட பிறகு அதுல இருந்து எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம பலன் எடுக்க ஆரம்பிக்கலாம்?
நம்ம நட்டு மூணு வருஷம் முடிஞ்ச பிறகு காய் பலன் கிடைக்கும்.
இப்ப நீங்க ஒரு சொன்னீங்க ஒரு மூணு நாலு ரகங்கள் சொன்னீங்க, கரிமுண்டன், கொட்டநாடன், பன்னீர், இந்த மாதிரி ரகங்கள் சொன்னீங்க. எல்லாமே மூணு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம பலன் எடுக்க ஆரம்பிக்கலாமா?
மூணு ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கலாம். எல்லாமே எல்லா வெரைட்டிகளும் மூணு ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கலாம்.
அந்த கொடிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி மரத்தை வந்து நீங்க அந்த கொடியை வந்து நீங்க சுத்தி விடுறதுக்கு வந்து நீங்க கம்பாட்டு நடுறீங்களா, இல்ல வந்து மரங்கள் உள்ள இடத்தை பார்த்து நீங்க தேர்வு செய்யறதானா?
ரெண்டுலையும் வந்து நம்ம முன்னால வந்து மிருகு மிருகு வந்து நோய் வந்து மிருகு வம்சமே அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சீமா கொண்டானு இல்லையும் அந்த மரத்துல தான் இப்ப படுத்தி விடுறது. இல்லைன்னா சில்வர் ஆக்கு மரம், அது மாதிரி காட்டு மரங்கள் இதுலயும் படுத்தி விடலாம்.
ஓ, நீங்க வந்து அந்த முறுக்குன்னு சொல்ற அந்த மரங்கள் இப்ப வந்து இல்லாம இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து காட்டு மரங்களான சில்வர் ஓக்கு இந்த மாதிரி மரங்களை வந்து நீங்க தேர்வு செய்றீங்க.
ஆமா,
அப்ப அந்த மாதிரி மரத்துல நீங்க வந்து அந்த கொடியை வந்து படத்தி விடம்போது அது நம்மளாலே அது கெட்டி விட வேண்டிய இருக்குமா, இல்ல அந்த கொடிகளே வந்து அதை பற்றி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
கொடி பற்றி படர்ந்து போகக்கும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நம்ம கட்டி விட்டு நம்ம தான் பராமரிக்கணும். அப்பதான் அது சரியான முறையில வளர்ந்து வரும்.
இப்ப நீங்க கூட சொன்னீங்க ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து நமக்கு வந்து பலன் எடுக்க ஆரம்பிக்கலாம்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மூன்று ஆண்டுகளையும் அந்த நல்ல மிளகு கொடியை வந்து நம்ம எப்படி பராமரிப்பு, ஆண்டுக்கு எத்தனை உரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஆண்டுக்கு வந்து ரெண்டு தடவை உரம் கொடுக்கும். இயற்கை உரம் கொடுக்கும், மற்ற மாதிரி செயற்கை உரமும் கொடுக்கும்.
இயற்கை உரம்னு பார்க்கும்போது நீங்க சாணி உரங்கள், தோல் உரங்கள் கொடுக்குறீங்க.
சாணி, ஆமா, சாணி உரங்க தான்.
ரசாயன உரங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது அது வந்து எந்த கால டைம்ல கொடுக்குறீங்க?
அது இந்த ஜூன் ஜூலை அந்த சீசன்ல தான் கொடுக்குது.
அந்த மழை காலங்களை நம்பி.
மழை காலம்
இப்ப அந்த மழை காலங்களை நம்பி நீங்க கொடுக்கணும்னு பார்க்கும்போது அந்த மழைக்கு முன்னாடியே கொடுக்குறீங்களா, இல்ல மழை பெய்துட்டு இருக்க அந்த காலகட்டங்களில் நீங்க அந்த உரங்கள் கொடுக்கறதானா?
மழை மழை ரெண்டு மழை பார்த்த பிறகு தான் கொடுக்குது உரம் போடுது.
அந்த உரம் கொடுக்குறேன்னு பார்க்கும்போது எப்படி அணைச்சு கொடுக்குறீங்க? இப்ப அந்த மேடு பாங்கான இருக்கும், அதே மாதிரி கற்கள் இருக்க வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இடம் வந்து நீங்க அந்த கொடுக்குறேன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு நல்ல மிளகு கொடி வச்சிருக்கேன்னு பார்க்கும்போது அதை சுத்தி எவ்வளவு தள்ளி நீங்க அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
அதாவது நம்ம இந்த ஸ்லோப்பான இடம், இந்த மலை ஏரியா வந்து அதுக்கு கல் கல் சைடில் அடுக்கி மண்ணை நிரப்பி அதுக்கு ஒரு ஒரு அடி கேப்பு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு உரத்தை போடுவோம்.
அது வந்து அந்த மழை காலங்களை கொடுக்குறீங்க.
ஆமா
இப்ப மழை இல்லாத டைம்ல வந்து நீங்க அந்த கொடிகளுக்கு வந்து தண்ணி பாய்க்கிறீங்களா?
ஆமா, தண்ணி பாய்க்கும்.
அது எப்படி கொடுக்குறீங்க?
அது தண்ணி பாக்கியது வந்து மலையில உள்ள வரக்கூடிய ஊற்று அதுல எடுத்து தான் ஓசை போட்டு தான் தண்ணி அடிக்கிறது.
மழை பெய்யாம அந்த தண்ணி வந்து நீங்க எப்படி தேக்கம் வைக்கிறீங்க?
தேக்கி வைக்கிறது டாங்கு கட்டி அங்கங்கே டாங்கு கட்டி தேக்கி வைக்கிங்க.
ஓ, சிமெண்ட்ல வந்து நீங்க தொட்டி கட்டிருக்கீங்க.
சிமெண்ட்.
இப்ப அந்த மழைக்காலங்கள்ல இருந்து மலையில இருந்து வர தண்ணி வந்து நீங்க தேக்கி வச்சு அதுல இருந்து நீங்க ஓஸ் மூலம் எடுத்து வந்து நீங்க வந்து நல்ல மிளகு கொடிகளுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான் கொடுக்குது.
இப்ப ஆரம்பத்துல வந்து பார்க்கும்போது நீங்க மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வந்து காய்ப்பு திறன் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி காய்ப்பு திறனை பொறுத்தவரை பார்க்கும்போது முதல் வருஷத்துல பார்க்கும்போது எவ்வளவு காய்ப்புகள் இருக்க ஆரம்பிக்கும்
முத இப்போ வந்து ஒரு கொடியில வந்து ஒரு பத்து நம்ம தாரன்னு சொல்லுவோம், தாரில் தானே மணி வாரது, அதில் உள்ள ஒரு பத்து பதினஞ்சு, அதாவது ஒரு அரை கிலோ வரை கிடைக்க வாய்ப்புண்டு முதல் ஆண்டை பொறுத்தவரை.
முதல் ஆண்டை பொறுத்தவரை?
அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம், இது ஏழு வருஷம் பத்து வருஷம் ஆன பிறகு ஒரு கொடியில முப்பது நாற்பது கிலோ வரை,
ஒரு ஐந்து ஆண்டுகள் பிறகுன்னு பார்க்கும்போது ஒரு முப்பது முதல் நாற்பது கிலோ வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
நாற்பது கிலோ வரை. ஆமாம்,
இப்போ எவ்வளவு அடி உயரம் வர நீங்க அந்த கொடிகளை வந்து மேல் நோக்கி விடுறீங்க?
அது நம்ம வந்து பத்து பன்னிரெண்டு அடி வரை. அதை பொறுத்த அளவில் காட்டு மரங்களும் நம்ம செல்வராக்கன்னு சொல்லக்கூடியதும் இருபது இருபத்தஞ்சு அடிக்கு மேலே போகுது, அது வரை போகுது கொடி.
சரி, அந்த மாதிரி நீங்க விடம்பம் கூட வந்து நீங்க அதை மாதிரி அந்த கவாத்தோ இல்லைன்னா அந்த கொடிகளை மேல் நோக்கி போறதை வந்து கீழ் நோக்கி அப்படி கொண்டு வர்றதா, இல்ல வந்து நீங்க அப்படியே அந்த இருபது அடி முப்பது அடி உயரத்துக்கு வந்து அந்த சில்வர் ஓக்ல வந்து நீங்க அப்படியே விடுறது தானா
நம்ம ஆட்களுக்கு ஏறி மரத்துல ஏறி எடுக்கணும் இல்லையா, அது கணக்கு பண்ணி இருபது இருபத்தஞ்சு அடிக்கு அப்புறம் வந்து கொடியை பிரிச்சு கீழே விட்டு விடுது, அந்த மாதிரி தான் எடுக்குது.
எடுக்கிறது? அப்ப பறிக்கிறதுக்குன்னு பார்க்கும்போது அதுக்குள்ள சிரமங்கள் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் எப்படியாவது சிரமம் எடுத்து எடுக்கிறது உண்டு. அது
பறிக்கணும் அதுக்குள்ள ஏணிகள் அந்த மாதிரி இருக்கா?
அது மாதிரி ஏணி இருக்கு.
ஏணின்னு பார்க்கும்போது மூங்கில் ஏணி இல்ல வந்து கம்புலயே நீங்க சாய்த்து அந்த மாதிரி பண்ணி பறிக்கிறதுனா?
இப்போ மூங்கில் ஏணி இப்போ கிடைக்காது, அதனால மற்ற மாதிரி அலுமினியம் ஏணி தான் யூஸ் பண்ணுது.
இப்ப பறிக்கிறது கூட நீங்க சொல்லுங்க வந்து அது எப்படி பறிக்க வேண்டிய இருக்கும்? கொடிகள் கூட வந்து பாதிப்பு வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கக்கூடாது. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து இந்த ஏணி மூலம் சாய்த்து பறிக்கும்போது இப்ப அந்த கொடிகளுக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கொடிகளை பாதிப்பு இருக்கு, பாதிப்பு இருக்கு. இலை இலைகளை துளியும் தண்டு ஒடியும் அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கு.
அந்த மாதிரி வந்து பாதுகாப்போட வந்து நீங்க பறிக்கிறீங்க.
ஆமா,
இப்ப மேலேருந்து நீங்க பறிக்கிறமா அப்படி பறிக்கிறீங்க அந்த நுணுக்கங்கள்.
ப பறிக்கிறது வந்து ஏணி சாத்தி மரத்தில் ஏறி அது மேலே மேலே தான் கீழோட்டு எடுத்து வர்றது.
இப்ப அது விளைச்சல்னு பார்க்கும்போது அதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறீங்க அந்த நல்ல மிளகை பொறுத்தவரை பார்க்கும்போது?
நல்ல மிளகா பொறுத்த அளவில் நமக்கு மே லாஸ்ட்லன்னு தார் வர தொடங்கும். மே ஜூன் ஜூன் ஜூலையில் அது முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்து வந்து ஜனவரி பிப்ரவரியில் தான் இது எடுக்க தொடங்குது.
ஓ, ஈல்டு எடுக்கன்னு பார்க்கும்போது ஜனவரி பிப்ரவரியில தான் வந்து அதை வந்து நம்ம அந்த விளைச்சல் வர வாய்ப்பு இருக்கும். ஆனா தார் வரம்பு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மே ஜூன்ல வந்து வர ஆரம்பிக்கும்.
ஆமாம், மே ஜூன்ல என்ன தார் வர ஆரம்பிக்கும்.
அந்த டைம்ல உரங்கள் அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
அந்த டைம்ல அந்த ஜூன் மாசத்துல தான் உரம் கொடுக்குது. மழையை பொறுத்த அளவில் உரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அந்த பறிச்சு நீங்க அதை உலர போடுறேன்னு பார்க்கும்போது எப்படி அந்த பக்குவ முறைகள் எல்லாம் செய்றீங்க அந்த நல்ல மிளகை?
நல்ல மிளகா பறிச்சிட்டு அடுத்து இங்கே வந்து எப்படின்னா அது நல்ல மிளகு மிஷினில் போட்டும் உதிர்த்து எடுக்கலாம். ஆனால் நாங்கள் இங்கே வந்து மேன் பர்பஸ் தான் சவிட்டி எடுத்து உத வச்சுட்டு அதை வந்து அடுத்த நாள் காய போடுவது. மூணு நாள் வேணும் காயக்கு.
ஓ, வெயில்னு பார்க்கும்போது ஒரு மூணு நாள் காய போட வேண்டியிருக்கும்.
ஆமாம்,
போட்டுட்டு நீங்க அதை தரம் பிரிக்கிறீங்களா
தரம் பிரிக்கிறது வந்து நாங்கள் வந்து மூணு கிலோ பச்சை எண்ணெய்னா ஒரு கிலோ காய் தான் கிடைக்கும் உலர போட்ட பிறகு.
அந்த உலர போட்ட பிறகு?
அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி பொக்கை தனியாக எடுத்துட்டு மற்ற நல்ல வெரைட்டியை எடுத்து அதை.
அதை வந்து நீங்க அப்படியே சந்தைப்படுத்துறது.
ஆமாம், அப்படிதான்.
இதே இது நீங்க கூட சொன்னீங்க வந்து கிராம்பு கூட வந்து மலைத்தோட்ட பயிர்கள் வந்து சாகுபடி செய்யறேன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த கிராம்பும் கூட பார்க்கும்போது ரெண்டு ரகம் சொன்னீங்க, செட்டி கிராம்பும் கூட சொன்னீங்க. அந்த செட்டி கிராம்பும் இப்ப சாதா கிராம்பை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டுபிடிக்கலாம். சட்டி கிராம்பு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், மற்ற கிராம்பை விட கொஞ்சம் பெருசா இருக்கும் சட்டி கிராம்பு. அதை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
அந்த கிராம்பு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எப்படி தேர்வு செய்யறாங்க?
கிராம்பு செடி வந்து நம்ம இப்ப வந்து இந்த கிராம்பு வருது இல்லையா, கிராம்பு வந்த பிறகு அடுத்து வந்து இது பழம் ஆகும். பழம் ஆகி கீழே துளியும். துளிஞ்ச பிறகு அந்த இதை எடுத்து வித்தை எடுத்து நர்சரியில போட்டு அதைத்தான் நம்ம அடுத்து வந்து நாட்டா எடுக்கும்.
அது வந்து எத்தனை ஆண்டுகள் ஆன மரத்திலிருந்து அந்த கிராம்பு அந்த செடி உருவாக்குறதுக்குன்னு பார்க்கும்போது அந்த விதைகளை எடுத்து நீங்க தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
நம்ம வந்து அது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல உள்ள பிளான்ட்ல எடுக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான இருக்கிற அந்த மரங்கள்ல இருந்து அந்த கிராம்பு காயை எடுத்து வந்து நீங்க நாற்றுகள் வந்து உற்பத்தி பண்ணி எடுக்கிறீங்க.
ஆமா,
அது உற்பத்தி பண்ணி எடுக்கன்னு பார்க்கும்போது அது எப்படி தரம் பிரிக்கிறீங்க அந்த காய்?
காய் வந்து மேக்சிமம் எல்லாம் நல்லா கேடு இல்லாத காய்களை பார்த்து தான் எடுக்குது. அது நம்ம பழம்னு சொல்லுவோம். அதைத்தான் எடுத்து கேடு இல்லாததை எடுத்து போடலாம் நர்சரியில் போட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே அது வந்து சின்ன இலைகளாக வர தொடங்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வைக்கலாம், மூணு வருஷத்துக்கு அப்புறம் அந்த தையை எடுத்து வைக்கலாம். மூணு வருஷத்துக்கு எடுத்து மேக்ஸிமம் வைக்க தான் நல்ல தையா இருக்கும்.
மூணு ஆண்டுகள் வந்து நம்ம அந்த பாலித்தீன் கவர்ல இருக்கணும்.
ஆமா,
அப்பதான் வந்து ஒரு தரமான வந்து இந்த கிராம்பு செடி வந்து நம்ம தேர்வு செய்ய முடியும்.
முடியும், கண்டிப்பா கண்டிப்பா.
இதே இது பார்க்கும்போது அது நடவு முறையை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி நடவு முறை செய்ய வேண்டியிருக்கும்?
நடவு நடவு முறை வந்து நாங்க அதுக்குள்ள மலையில வந்து இடத்த தேர்வு பண்ணி அதுல வந்து குண்டு எடுப்போம். முன்னாடி அகலவும் முன்னாடி ஆழத்துலையும் குண்டு எடுத்து அதுல தான் மற்ற மாதிரி தொழு உரங்கள், குழாக்கள் அந்த மாதிரி எல்லாம் எடுத்து போட்டு மண்ணையும் போட்டுட்டு பிளான் பண்ணுவோம்.
இதே இது பார்க்கும்போது வந்து அது இடைவெளி எப்படி கொடுக்க வேண்டியிருக்கும்? இப்போ ஒரு செடிக்கு இன்னொரு கிராம்பு செடிக்கு இடைவெளி பார்க்கும்போது எப்படி கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு கிராம்புக்கும் இன்னொரு கிராம்புக்கும் இருபது அடி இடைவெளி வேணும்.
கொடுத்தாதான் வந்து அந்த மரம் வந்து வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆமா, வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ கிராம்பை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம பலன் எடுக்க ஆரம்பிக்கலாம்?
அது அஞ்சு ஆறு வருஷத்துல பலன் எடுக்கலாம்.
ஓ, கிட்டத்தட்ட ஐந்து முதல் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம பலன் எடுக்க ஆரம்பிக்க முடியும்.
ஆமா,
ம் அப்படி பார்க்கும்போது அந்த ஐந்து ஆண்டு முதல் ஆறு ஆண்டுகள் பராமரிப்புன்னு பார்க்கும்போது எப்படி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும்?
முதலாண்டை பொறுத்த அளவில் வந்து நம்ம மூட்டை வந்து மல்ச்சிங் அதை களை எடுக்கணும். களை எடுத்துட்டு கொஞ்சம் உரம், அது சாணி உரம் இருந்தாலும் சரி, நம்ம கெமிக்கல் கொஞ்சம் யூரியா போட்டு கொடுப்போம். அது வந்து அஞ்சு வருஷம் இந்த பராமரிப்பு வருஷந்தோறும் நடந்துட்டே இருக்கணும்.
ஒவ்வொரு ஆண்டு வந்து நம்ம முறையாட்டு பராமரிச்சுட்டே இருக்கணும்.
ஆமா
அப்பதான் வந்து அந்த கிராம்பு செடி வந்து வளர்ச்சியோடு வளர ஆரம்பிக்கும்.
ஆமா, இது இதுல வந்து நோய்கள் நிறைய வர வாய்ப்பு இருக்கு.
ஓ, நோய்களும் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதாவது வேர்ப்புழு, தண்டு புழு, இந்த மாதிரி புழுக்கள் வர, அதுக்கு வேண்டி நம்ம மருந்து அடிச்சு தான் கொடுக்கணும்.
இப்போ வேர்ப்புழு ஆகட்டும் தண்டு புழு ஆகட்டும், இப்போ ஒரு கிராம்பு செடியில வந்து தாக்குதல் இருந்துன்னு பார்க்கும்போது உங்களுடைய அனுபவத்துல வந்து அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அதாவது தண்டு புழு வந்து நமக்கு இந்த பிளான்ட்டை பார்த்தாலே தெரியும். அதுல ஓட்டை போடும், தண்டுல ஓட்டை போடும். ஓட்டை போட்டுட்டு வந்து அது தண்ணியா வடிஞ்சிட்டே இருக்கும். அப்படிதான் கண்டுபிடிச்சு வந்து திருச்சி சுண்ணாம்பு அதுதான் கொடுக்குது இதுக்கு.
இப்ப இந்த கிராம்பு அந்த தண்டு துளைப்பானா பொறுத்தவரை பார்க்கும்போது இப்ப பெரிய மரங்கள்லயும் தாக்குதல் இருக்குமா, இல்ல வந்து இளம் மரங்களை மட்டும்தான் அந்த தாக்குதலை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
மேக்சிமம் இள மரங்கள்ல தான், பெரிய மரங்கள்லயும் தாக்க வாய்ப்பு இருக்கு.
பெரிய மரங்களை வந்து தாக்குதல் வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதை வந்து கண்டுபிடிச்சிடலாமா அந்த மரங்களை?
வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சு.
அதை வந்து கண்டுபிடிச்சு நீங்க வந்து அதுக்கு தேவையான அந்த மருந்து திருசும் சுண்ணாம்பு வந்து அடிக்கிறீங்க.
ஆமா,
இது இது தோட்டக்கலை அலுவலர்கள் இந்த மாதிரி தோட்டத்தை வந்து பார்த்து அவங்க மருந்து அந்த மாதிரி பண்றாங்களா?
வந்திருக்காங்க, வந்து நமக்கு ஐடியா சொல்லி தந்திருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணணும்னு சொல்லி அப்படி வராங்க.
இப்ப கிராம்பை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்க ஒரு நீங்க வந்து ஐந்து ஆண்டு முதல் ஆறு ஆண்டுகள் வந்து பூக்க ஆரம்பிக்கும்னு சொன்னீங்க. முதல் ஆண்டை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு கிராம்பு செடியிலேருந்து எவ்வளவு பூக்கள் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கும்?
முதல் ஆண்டு வந்து அரை கிலோ பச்சைக்கு அரை கிலோ வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அதை வந்து எப்படி நீங்க பறிக்கிறீங்க அந்த நுணுக்கங்கள்?
அது மேன் பவரை வச்சு தான் இது எடுக்கிறது. கிராம்பு வந்து கைனால கைனால தான் எடுக்கிறது.
கைனால. பொதுவாக சொல்லுவாங்க அந்த கிராம்பு வந்து பூக்கு முன்ன வந்து நம்ம அறுவடை பண்ணிடணும்.
அது மொட்டு பருவத்தில் நம்ம பூ விரிஞ்சா அதுக்குள்ள மதிப்பு போயிடும். அதனால மொட்டு பருவத்தில் வந்து அது தெரியும் நமக்கு, மரத்தில் பார்த்தா தெரியும். அந்த பருவத்திலே எடுக்கணும்.
இப்ப அந்த கிராம்பு பூக்கு முன்ன பறிக்கணும்னு பார்க்கும்போது அந்த அதனுடைய கலர் அறிகுறி ஏதாவது தென்பட வாய்ப்பு இருக்குமா?
இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அது பூக்க முன்னாடி
பூக்க முன்னாடி வாய்ப்பு இருக்கு. பூக்கன்னா சிவப்பு கலர் வந்துடும். அதுக்கு முன்னாடி லைட் பச்சை கலர் தான் இருக்கும். அந்த இதை பார்த்து தான் எடுக்கணும்,
அந்த பூக்க முன்ன நம்ம அறுவடை பண்ணிடணும்.
அறுவடை பண்ணிடணும்.
அதை அறுவடை பண்ணிட்டு நீங்க அதை வந்து என்ன பக்குவ முறைகள் பண்றீங்க?
அப்ப எடுத்து காய போட்டு தான், இந்த மாதிரி காய போட்டு தான் எடுக்குது. உலர வச்சு மூணு நாள், அது மூணு நாள் தான். மூணு நாளைக்கு அப்புறம் தான் உலர்ந்து கிடைக்கும்.
அது வந்து வெயில்ல தான் நீங்க காய போடுறீங்க?
வெயிலில் தான் காயப்படும்.
இல்ல அதை தரம் பிரிக்கிறீங்களா?
இல்லை, கிராம தரம் பிரிக்க.
நீங்க வந்து மொத்தமா எடுத்து நீங்க வந்து சந்தைக்கு அனுப்புறீங்க.
ஆமாம்,
அப்போ கிராம்பை பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இருக்கு.
என்ன அளவு உங்களுடைய பராமரிப்பு நீங்க கண்காணிக்கிறீங்க அந்த தோட்டங்களை?
நம்ம சீசன் முடிஞ்ச பிறகு ஃபுல்லா களை ஏரியா கம்ப்ளீட்டா களை வெட்ட வேணும். அதுக்கு வந்து ஏகப்பட்ட செலவு இருக்கு. இந்த கிராம விவசாயத்தை பொறுத்த அளவில் செலவு ஏகப்பட்ட செலவு இருக்கு,
இப்ப மலை பகுதின்னு இருக்க பார்க்கும்போது மழை பெய்யனால வந்து அதிக அளவுல வந்து களைகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அதை வந்து நீங்க தொழிலாளர்களை வச்சு வந்து நீங்க களைகளை வந்து அப்புறப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா, வேலை ஆட்களை வச்சு தான் அப்புறப்படுத்திட்டு இருக்கோம்.
கிராம பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக அளவுல நம்ம பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுத்தா வந்து அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
வாய்ப்பு இருக்கு.
அப்போ இவ்வளவு நேரம்னு பார்க்கும்போது மலைத்தோட்ட பயிரான கிராம்பு நல்ல மிளகு பத்தி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை மலைத்தோட்ட பயிர்களும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் குலசேகரம் எஸ் சுரேஷ் பாபு அவர்கள். உடன்.